அடடே மகாராணி வந்துட்டீங்களா? சேர் எடுத்துட்டு வந்து போட்டுங்களா இல்ல ஏசி எதுவும் போட சொல்லட்டுங்களா? ஏய் உன்னதானடி கேக்குறேன், என்ன கீழே குமியிற? எனக்கு வர ஆத்திரத்துக்கு அப்படியே ஓங்கி போய் அரையலாம் போல இருக்குது. புள்ளைய அவனா. ஏய் உன்னதாண்டி கேட்டுக்கிட்டு இருக்கேன், என்ன ஊமை கொட்டா மாதிரி இருக்க, வாயை திறந்து பேச மாட்டீங்களோ? அவ பேச மாட்டா மேடம், பேச மாட்டா. அவ ஊமை, வாயில இருக்க முத்து கொட்டிருமில்ல பேசுனா. சிரிக்கி இங்க வாடி, பெரிய இவ வாயை திறந்து பேச மாட்டியாடி? ஒன்றரை கேட்டுக்கிட்டு இருக்காங்க. என் புள்ள வாழ்க்கை அழிச்சிட்டு இப்ப வந்து நிக்கிறத பாரு, உனக்கு கேவலமா இல்ல? உடம்பு கூசல? சீ, கேவலம் பிடிச்சவளே. இங்க பாருங்க, ஏங்க ஏங்க முதல்ல விடுங்க அவங்கள. எப்படி மேடம் விட முடியும்? எப்படி விட முடியும்? என் புள்ள வாழ்க்கைய அழிச்சு புட்டா.
இங்க பாருங்க, அடிக்கிற ஆளை வச்சு கதிங்க சொல்லிட்டேன்.
அடிக்கிற வேலையா? என் புள்ள வாழ்க்கைய அழிச்சிட்டு அடிக்கிற வேலையா? ஒன்னையும் தூக்கி போட்டு அடிப்பேன்டா. அவ்வளவு வெறியில இருக்கிறேன் நானு. அடி அடி, அவங்க ரெண்டு பக்கம் அடிச்சு உரி. இங்க பாருங்க, இங்க பாருங்க, நீங்க போலீஸ் ஸ்டேஷன் வந்ததுக்கு எதுக்கு? எதா இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலான்னு தானே. இப்படி நீங்களே மாறி மாறி இது பண்ணிக்கிட்டு இருந்தா எப்படி? முதல்ல விடுங்கம்மா, விடுங்க.
அமுதா வா வா, முதல்ல போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு இந்த மாதிரி பண்ணாத. இங்க வா, இங்க வா.
ஐயோ அம்மா போச்சு.
அமுதா இங்க வா, இங்க பாரு, வா, இங்க வா.
விடுயா, விடு. எனக்கு வர ஆத்திரத்துக்கு என்ன பண்ணுவேன்னு தெரியுது, என்ன விட்டு. வீட்டுக்கு வந்து ஒரு 3 நாள் ஒரு வேலை வெட்டி பார்க்கல, அப்படியே மகாராணி வந்து உட்காந்த இடத்துலயே அரக்கிட்டு போனா எவ்வளவு திமிரு பாத்தீங்களா? அவ்வளவு ஆத்திரமா இருக்குது. அவளை ஏதாவது பண்ணுங்க, இல்லைன்னா நானே ஏதாவது பண்ணி போடுவேன். ஏமா உங்ககிட்ட தானே பேசிக்கிட்டு இருக்கோம், வாயை திறந்து பேசு. இல்லைன்னு வச்சுக்க எனக்கு இருக்க ஆத்திரத்துக்கு நானே மொத்தி மொத்தம் மொத்தி போடுவேன். இங்க பாருங்க, சட்டம்ன்றது ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி எல்லாத்துக்கும் சமந்தான். உங்களை மாதிரி இருக்கிறவங்களெல்லாம் பார்க்கவே அசிங்கமா இருக்குது. ஏமா அப்படி இருக்கீங்க? ஒரு நல்ல குடும்பம், நல்ல கணவர், நல்ல வேலை வாய்ப்பு இவ்வளவும் அமைஞ்சிருக்கு. அப்படி இருந்தும் ஒரு தூக்கி வீசிட்டு போறியே, இதெல்லாம் உனக்கு அசிங்கமா இல்ல? இப்ப கூட பேசுறானான்னு பாருங்க. என்னை விட்டியா, என்னை விட்டு. இங்க பாருங்க, எனக்கு வந்து அசோக்கு தான் பிடிச்சிருந்துச்சு. நான் எங்க வீட்டுல சொன்னேன், அவங்க தான் கேட்கவே இல்லை. இவர் தான் கட்டினா கட்டணும்னு நான் சொன்னதுக்கு கேட்கல. அப்புறம் நான் என்ன பண்ண முடியும்? அப்படி சொல்ல உனக்கு அசிங்கமா இல்ல? ஒரு காலத்துல பெரியவங்க சரியா தான் சொல்லியிருக்காங்க, சேலை மேல முள்ளு விழுந்தாலும் முள்ளு மேல சேலை விழுந்தாலும் சேதாரம் என்னமோ பொண்ணுக்குன்னு தான் சொல்லுவாங்க. ஆனா இப்ப அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையே இல்லாத அளவுக்கு ஆக்கிட்டீங்களேம்மா. ஆனா உங்களால ஒரு குடும்பமே இப்படி ஆயிருக்கு. கல்யாணத்துக்கு முன்னாடியே உன் அப்பா அம்மாட்ட சொன்னதுக்கு கட்டிக்க போற பையன்கிட்டயே இதை ஓப்பனா சொல்லியிருந்தீங்கன்னா அவன் பாட்டுக்கு விபரீத முடிவு எடுக்காம இருந்திருப்பான்ல. எதையுமே மனசுக்குள்ள பூட்டி வைக்கிறத நிறுத்துங்க. எதுவா இருந்தாலும் ஓப்பனா சொல்லிட்டு போங்க. உங்களால ஒரு குடும்பத்தோட நிம்மதி கெட்டு போய் இங்க எங்க வந்து நிறுத்தி இருக்கீங்க பாத்தீங்களா?
எங்க அப்பா அவங்களோட கௌரவம் முக்கியம்னு சொல்லி இப்படி பண்ணாங்க. நான் என்ன பண்ண முடியும்? நான் என்ன ஆசைவாத்தியா காட்டினேன்? பாரு, இந்த திமிரு பேச்செல்லாம் என்கிட்ட பேசாத வச்சுக்க, அரைஞ்சு போடுவேன். ஒரு பொண்ணுக்கு ஒரு பிரச்சனைனாலே தூக்கி போட்டு மிதிக்கிற ஆளு. அப்படி இருக்கும்போது உன் மேலே தப்போட இங்க வந்து நின்னுக்கிட்டு இவ்வளவு திமிரா பேசுறேன்னா அப்புறம் உன்னை சும்மா விடுவேன் நினைச்சிட்டு இருக்கியா? உள்ள வச்சு லாடம் கட்டி போடுவேன். ஆத்தாடி ஆத்தி, இது புள்ளையாது என்ன வாய் பேசுது? நமக்கெல்லாம் போலீஸை பார்த்தாலே பயந்து நம்ம மூளையில முடங்கி உக்காந்துருக்கோம். இது என்ன வாய் அடிக்குது பாரு. ஆத்தா ஆத்தா ஆத்தே. ஏமா, இப்ப கூட நீ பண்ணுனது தப்புன்னு ஒரு வார்த்தை கூட உனக்கு யோசிக்கணும்னு தோணல? உன்னால ஒரு பையன் சாக பொழைக்க கிடைச்சு இப்பதான் பொழைச்சிருக்கான். உனக்கு குற்ற உணர்ச்சி இருக்குதா இல்லையா? அவன்கிட்ட மன்னிப்பு கேட்கணுன்ற ஒரு எண்ணமே இல்ல உனக்கு? நானா போய் சாவ சொன்னேன்? என்ன விட்டுக்கா, என்ன விட்டு இந்த கவலை. நானும் எத்தனையோ கேஸ பார்த்திருக்கேன். எனக்கே உன்னை தூக்கி போட்டு மிதிக்கணும் போல இருக்குது. எப்படிதான் இவங்களாம் உன்னை வீட்டுல வச்சு வளர்த்துருக்காங்கன்னு தெரியல. யோ, புள்ளைய ரொம்ப அம்சமா வளர்த்துருக்கப்போ என்னமா பேசுது. ஆத்தாடி ஆத்தா, இதுதான் உங்க பிள்ளைக்கு நீங்க சொல்லி கொடுத்த லட்சணமா? உங்க பொண்ணு பண்ணுனது தப்புனே அவ புரியாத அளவுக்கு ஒரு நிலைமையில இருக்கானா? இதுக்கு காரணம் என்ன? நீங்க வளர்த்த விதம் சரியில்லைன்றதான் அர்த்தம்.
நாங்க என்னங்க பண்ணுவோம்? ஒத்த புள்ளன்னு செல்லம் கொடுத்து வளர்த்தோம்.
ஏங்க, உங்க பிள்ளைக்கு நீங்க செல்லம் கொடுத்து வளங்க, இல்ல எதையோ வேணாலும் கொடுத்து வளங்க. ஆனா பிள்ளைக்கு யாருக்கிட்ட எப்படி பேசணும்னு மரியாதையை சொல்லி கொடுத்து வளங்க. நீங்க பாட்டுக்கு எப்படி எப்படியோ வளர்க்கணும்னு ஆசைப்பட்டு வளர்க்குறீங்க. பின்னாடி எங்க வந்து நிக்கிது பாத்தீங்களா? எப்படியோ ஒரு குழந்தை குட்டி இல்ல, இருந்து இருந்து இப்படி போயிருந்தா அந்த குழந்தையோட நிலைமை என்ன ஆயிருக்கிறது? சரி, என்னால நினைச்சு கூட பார்க்க முடியல. உங்களெல்லாம் என்ன சொல்றதுனே தெரியல.
இப்ப கூட.
நீ பண்ணியிருக்க கல்யாணம் செல்லாது, அது உனக்கு தெரியுமா? படிச்சிருக்க பொண்ணு தானே, முறைப்படி டைவர்ஸ் வாங்குனியா? நான் டைவர்ஸ் நோட்டீஸ் அவங்களுக்கு அனுப்புறேன், கையெழுத்த போட சொல்லுங்க. நானும் இவ்வளோ இதா பேசிக்கிட்டு இருக்கேன், எவ்வளோ தென்னாவட்டா பேசிக்கிட்டு இருக்கு பாரு. நானும் போனா போது போனா போதுன்னு பார்த்தா என்னடி ஓவர் திமிரு. எவாடி எவா. ஆத்தாடி ஆத்தி, என்னக்கா இந்த புள்ள இப்படி அடி வாங்குது? அம்மாடி, நமக்கெல்லாம் ஒரு அடி விழுந்தாலே சுருண்டுகிட்டு விழுந்துருவோம். இது என்ன திண்டுக்கல் பூட்டு கணக்கா இப்படி நிங்குது? ஆத்தாடி, இதெல்லாம் புள்ளையே இல்ல, புள்ள ஜென்மமே கிடையாது. அம்மா, எல்லாம் கல்லு மனசுன்னு கேள்விப்பட்டிருக்கேன். உண்மையே இதுதாண்டி கல்லு. கொஞ்சம் கூட ஒரு உணர்ச்சியே இல்ல, அப்படியே நிக்குது ஜடங்கணக்கா. இத அடிச்சு என் கையே வலிக்குது. ஏடி, உனக்கு கொஞ்சம் கூட உரைக்கவே இல்லையா? அப்படியே நிக்கிற. என்னடி நீ மாடா இல்ல மனுஷியா? ஐயையே. எம்மாடி, இங்க பாரு, இன்ன வரைக்கும் நீ இவ்வளவு இழுத்து போட்டு அடிச்சப்ப கூட நான் யார் பக்கத்துல தப்பு இருக்கு, அதுக்கு சம்பந்தம் இதாக தான் நம்ம பேசணுன்ட்டு தான் நான் நினைச்சேன். ஆனா இதெல்லாம் நீ அடிச்சதுல தப்பே இல்லைன்னு எனக்கு இப்பயே தோணுது. இதை அடிச்ச அடிக்க என் கையே வலிக்குது. ஆனா இது எப்படி நிக்குது பாரு, அடிச்ச அடிக்க என் கையே மரத்து போன மாதிரி இருக்கு. இது கொஞ்சம் கூட உரைக்காம ஜட மாதிரி இருக்கு. ஒண்ணு சொல்லட்டுமா, இதெல்லாம் ஓடி போனதே உன் வீட்டில் இருந்த பிடிச்சதெல்லாம் விலகிருச்சுன்னு அர்த்தம், சரியா? உன் பிள்ளைக்கு இது ரெண்டாவது பொறப்பு, அவனை நல்லபடியா பார்த்துக்க. இது போனதை நினைச்சு உன் பையனை வருத்தப்பட வேணாம்னு சொல்லு. போனதை நினைச்சு நீ சந்தோஷப்படணும். காலம் முழுக்க இது உன் வீட்டில் இருந்துச்சுன்னு வச்சுக்க, உன் குடும்பம் அவ்வளோதான். ஆத்தடியாத்தா எப்படி நிக்குது பாரு. ஐயோ சாமி, இதெல்லாம் வேணும்னு நீ வந்துடாத. இல்ல மேடம், எப்படி நிக்கிறா பாருங்க. இந்த அவன் இருக்கான் பாருங்க, இவங்க அப்பங்கிறேன். நான் வளர்த்த புள்ள வளர்ப்பு சரியில்லைன்னு சொல்றேன் மேடம். அவரு சொன்னதுல தப்பே இல்லம்மா, அவரு சொன்னது சரிதான். நீ வளர்த்தது சரியில்லைன்னு தான் நான் சொல்லுவேன். என்ன மேடம் இப்படி சொல்றீங்க? என் பையனுக்கு எந்த கெட்ட பழக்கமும் இல்லைங்க. குடி, பீடி, சிகரெட்டு, பொண்ணு, அது இதுல எந்த கெட்ட பழக்கமுமே இல்லை. அப்படி உத்தமனா வளர்த்த பையனை பார்த்து இப்படி சொல்றீங்களே. அப்புறம் என்னம்மா, ஒரு சின்ன விஷயத்துக்கு கூட மனசு தாங்காத அளவுக்கு இவன் வாழவே வேணாம்னு சொல்லி சாக நினைக்கிறானா? அப்ப நீங்க எவ்வளவு சென்சிட்டிவா பிள்ளைய வளர்த்துருக்கீங்கன்னு பாருங்க. இந்த உலகத்துல எல்லா மனுஷனுக்கும் பிரச்சனை இருக்கு. எல்லா மனுஷன் வாழ்க்கையிலையும் பிரச்சனை இல்லாத ஒருத்தனும் இந்த உலகத்துல வாழ முடியாது. சில பிரச்சனைகளை வந்துட்டு 2 நாள் 3 நாள் கடந்து போகிறதுக்கு ஆகும். ஒரு சில பிரச்சனைகள் 5 நிமிஷத்துல முடிஞ்சிடும். ஆனா இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கு ஒரு நிமிஷம் இது முடியாது, இது நடக்காது, இதுக்கப்புறம் வாழ்க்கையே வேணாம்னு சொல்லி முடிச்சுக்கிறாங்க. அது எவ்வளோ பெரிய தப்புன்னு அதுங்களுக்கு புரியவும் மாட்டேங்குது. நம்ம தான் சொல்லி கொடுத்து வளர்க்கணும். பிரச்சனைக்கு தீர்வு எப்படியா இருந்தாலும் ஒரு தடவை கிடைக்கும், கிடைக்காதது ஒன்றும் கிடையாது. வாயை விட்டு பேசினாலே எல்லா பிரச்சனையும் ஓஞ்சிரும். உங்க பையனை நினைச்சு எனக்கு ஒரு பக்கம் வருத்தமாகவும் இருக்கு, ஒரு பக்கம் பெருமையாகவும் இருக்கு. ஒருத்தர் இப்படி தப்பு பண்ணிட்டாங்கன்னு சொல்லி வாழ்க்கையை முடிச்சுக்கணும்னு நினைக்கிறான் பாருங்க அவன் பையன். இந்த இதுவும் இருக்கு பாருங்க, இருக்கும் போதே போகுது. இதெல்லாம் காலத்துக்கு உருப்படாத கேஸு. இதை நினைச்சு நீங்க வருத்தப்படணும்னு அவசியம் இல்லை. நீங்க போங்க, முறைப்படி கேஸ் எழுதி கொடுங்க. இதுங்களை லாடம் கட்டி நான் பாத்துக்கிறேன்.
என்ன மேடம், அப்ப எங்க பையனுக்கு என்னதான் தீர்வு?
இங்க பாருங்க, இதெல்லாம் அடிச்சாலும் திருந்தாது, உதைச்சாலும் திருந்தாது. இதெல்லாம் ஜென்மமே கிடையாது. இதை நினைச்சு நீங்க வருத்தப்படாம போறது தான் உங்களுக்கு நல்லது, சரிங்களா? இதுங்களை என்ன பண்ணணுமோ நான் பண்ணிக்கிறேன். அடியே, இந்த நிமிஷம் சொல்றடி, இந்த நிமிஷம் சொல்றேன். பெத்த வயிறு பத்திக்கிட்டே எரியுது. நான் 10 புள்ள வைக்கலடி, ஒத்த புள்ள தான் பெத்தேன். அது துடிக்கும் போது அம்புட்டு வேதனைப்பட்டேன்டி. ஆனா அதுக்கெல்லாம் சேர்த்து நீ உன் வாழ்க்கையில நரக வேதனை அனுபவிப்படி. அந்த கடவுள் இருக்கிறது சாட்சியா உண்மையா இருந்துச்சுன்னா நீ அனுபவிப்பியா இல்லையான்னு பாரு. அன்னைக்கு நீ வருத்தப்பட்டு ஒரு சொட்டு கண்ணீர் விட்டீனாலும் அன்னைக்கு இருக்குடி. அம்மா வருத்தப்படாதீங்க, சரிங்களா? ஒன்றும் இல்லை, உங்க பையன் உங்களுக்கு கிடைச்சிட்டான், சரிங்களா? இது உங்க பையனோட மறுபிறப்பு. அவனை எப்படி நல்லபடியா பார்த்துக்க முடியுமோ பார்த்துக்கோங்க, சரிங்களா? போயிட்டு வாங்க.
மேடம், இவங்க தயவு செஞ்சு வெளியே மட்டும் விட்டுறாதீங்க. இதுங்களை முடிஞ்ச அளவுக்கு உள்ளேயே போட்டு சாப்பாடு தண்ணி கொடுக்காம பண்ணுங்க. அப்பதான் இதுங்களுக்கெல்லாம் அறிவுன்றதே வரும். நான் ஒரு பையனை பெற்று வச்சிருக்கேன். இப்பயே அவனுக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு சொல்லி கொடுத்து வளர்க்குறேன். ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம உடனே கொடுத்தோம்னா பிள்ளைங்க வாழ்க்கையே கெட்டு போயிடும். அதனால எதை எதை எப்பப்போ செய்யணும்னு சொல்லி நான் எல்லாமே பார்த்து பார்த்து பண்ணுறேன். இதுங்களை மாதிரி ஆளுங்க தான் நிறைய பிள்ளைங்களுக்கு எக்ஸாம்பிளாகவே இருக்காங்க. யாரும் இனிமேல் இந்த மாதிரி தப்பை பண்ணக்கூடாதுன்னு இதுங்களை பார்த்தாவது புரிஞ்சுக்கணும். அந்த மாதிரி ஒரு தண்டனையை கொடுங்க. ச்சீ, கேவலமானவங்க.
என்னம்மா கண்ணு, இன்ன வரைக்கும் நீ ஓன் திமிர காட்டின, எல்லாரும் இருந்ததுனால நான் அடக்கி வாசிச்சேன். இனி உள்ள வச்சு நான் லாடம் கட்டுறேன், அப்ப தெரியும்டி போலீஸ் அடினா என்னன்னு. இன்ன வரைக்கும் கன்னு மாதிரி இருக்குங்களா கன்னு? உள்ள வா, உள்ள விட்டு ஆட்டுறேன். ஐயா பெத்தவரே, பெரிய மனுஷரே, நீங்கெல்லாம் வெளியே போயிடலாம்னு நினைக்காதீங்க. உங்களை மாதிரி இருக்கிற நாலு பேர்த்த உள்ள வச்சு லாடம் கட்டினாதான் உங்களை மாதிரி தப்பு பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு பாடமா இருக்கணும். இந்த மாதிரி தப்பு மறுபடியும் பண்ணா இது நடக்கும்னு அப்பதான் அவங்களுக்கு புரியும். அசோக்கு, ஐயோ, இவ்வளோ நேரம் அடி வாங்கும் போது அக்காவுக்கு கண்ணுல இருந்து தண்ணி வரல. இப்ப கல்லுக்குள் ஈரமா? வீட்டுக்காருக்கு அடி விழுந்துருச்சுன்னோனையும் இங்க சுவிட்ச் போட்டோன்னு இங்க லைட் எரியுதோ? வா வா, அந்த லைட்டை இன்னைக்கு பியூஸ் போக வைக்கிறேன். வாடி வா.